இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்தியாவினுடைய மகாத்மா என்று அழைக்கப்படுகிற காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், பலர் பங்களித்திருக்கிறார்கள். அதில் மிகவும் முக்கியமான அல்லது மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு பங்களிப்பு மகாத்மா என்று அழைக்கப்படுகிற காந்தியடிகளுடைய பங்களிப்பு. இவரை பற்றின மாற்று கருத்துக்கள் பல இருந்தாலும் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களில் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். இவருடைய அகிம்சை என்று சொல்லப்படுகிற வன்முறை இல்லாத அமைதி வழி போராட்டம்தான் விடுதலைக்கு வித்திட்டது என்று சொல்லுகிறார்கள். நாம் வாழ்கிற இந்த இந்தியாவில் இந்த அகிம்சை என்று சொல்லப்படுகிற வன்முறை இல்லாத அதே நேரத்தில் அமைதி வழியில் இந்திய நாடு இன்னும் உயர்ந்த நிலைக்கு சென்றிட வளர்ந்திட மக்கள் ஒற்றுமையோடு இருக்க இறைவனிடத்தில் நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி என்று சொன்னாலே கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். காரணம், காவல் தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகிற அருமையான ஒரு தினம். அதிதூதர்களான மைக்கேல், கப்ரியேல், ரஃபேல் அவர்களுடைய விழாவை 2-3 நாட்களுக்கு முன்பாக நம்ம கொண்டாடினோம். காவல் தூதர்கள் இறைவனால் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கப்பட்டவர்கள். இந்த காவல் தூதர்களை பற்றின ஒரு புரிதல் நமக்கு இருக்க வேண்டிதான். ஒரு சில விளக்கங்களை உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, காவல் தூதர்கள் இருப்பதை கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வியினுடைய புத்தகத்தில் எண் 328, 329, 331 இந்த 3 வரிசைகளில் நம்ம பார்க்கிறோம். தூதர்கள் இருப்பதை கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. இந்த தூதர்கள் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு உடல் இல்லை, உருவம் இல்லை, ஆனால் அவர்களுக்கு ஆன்மா இருக்கிறது, சித்தம் இருக்கிறது. அவர்கள் படைக்கப்பட்டிருப்பது இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றவும் அதே நேரத்தில் மனிதர்களுடைய மீட்பிற்கு உதவி புரியவே இந்த தூதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தூதர்களை பற்றின ஒரு விளக்கம். அதே நேரத்தில் காவல் தூதர்கள் இருப்பதை பற்றியும் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. இவர்களும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், உடலற்றவர்கள், உருவமற்றவர்கள். ஆனால் ஆவியில் நம்மோடு உறவாடுகிறார்கள். அவர்களை நாம் உணர முடியும், அவர்களுடைய உடனிருப்பை நம்ம புரிந்து கொள்ள முடியும் என்பதையும் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொண்டு மனிதனாய் படைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். பிறப்பிலிருந்து இறப்பு வரை, காலை முதல் மாலை வரை அவர்களுடைய உடனிருப்பு நம்மோடு இருக்கிறது. அவர்கள் மூன்று வகையில் நமக்கு உதவி புரிகிறார்கள், நமக்கு உடனிருக்கிறார்கள். முதலாவது, காவல் தூதர்கள் நம்மை காக்கின்றார்கள். திருப்பாடல் 91:13 இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார் என்கிற செய்தி. காவல் தூதர்கள் நாம் செல்லுகிற இடமெல்லாம் நம்மோடு இருந்து பாவங்களிலிருந்து காக்கின்றார்கள், தீயோனுடைய தாக்குதல்களிலிருந்து நம்மை காக்கின்றார்கள். ஆகவே உண்மையாகவே அவர்கள் நம்முடைய பாதுகாப்பு வீரர்கள் என்று கூட சொல்லலாம். இரண்டாவது ஒரு பணியாக காவல் தூதர்கள் தவறிய நம்மை வழி நடத்துகிறார்கள். இறைவனை விட்டு நாம் தவறி செல்லுகிற நேரத்தில் நம்மை இறைவனை நோக்கி அவர்கள் வழி நடத்துகிறார்கள். அதாவது விடுதலை பயண நூல் 32:34 இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ என் தூதர் உம் முன்னே செல்வார் என்கிற இறைவனுடைய வாக்குறுதி. இவர்கள் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார்கள் இறைவனை நோக்கிய திருப்பயணத்தில் என்பதையும் நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக காவல் தூதர்கள் நமக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, யோபுவினுடைய புத்தகத்தில் யோபுவினுடைய நண்பரான எலிகுவினுடைய வார்த்தைகள் இப்படியாக இருக்கிறது. குழியில் விழாமல் இவர்களை காத்தருளும் என்று யோபு புத்தகம் 33வது அதிகாரம் 24வது திருவசனங்களில் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் காவல் தூதர்கள் இருப்பது உண்மை. கத்தோலிக்க திருச்சபை அதை ஏற்றுக்கொள்கிறது. இந்த காவல் தூதர்கள் பல துன்பங்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் நம்மை காக்கின்றார்கள். நம்மை பகைவனிடமிருந்து காப்பாற்றி இறைவனை நோக்கி வழி நடத்துகிறார்கள். மூன்றாவது, இறைவனிடத்தில் நமக்காக அவர்கள் பரிந்து பேசுகிறார்கள் என்பதை இன்றைக்கு உணரத்தான், தெரிந்து கொள்ளதான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் கொடுத்தேன். அன்புமிக்கவர்களே, இந்த வானதூதர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் அல்ல. ஆகவே மூவரு கடவுளுக்கு மட்டுமே ஆராதனையும் வழிபாடும், மற்ற யாருக்குமே வழிபாடும் ஆராதனையும் கிடையாது. இந்த காவல் தூதர்களிடத்துல நாம் புனிதர்களிடத்துல பரிந்துரை ஜெபம் வைப்பது போல நம்முடைய பரிந்துரை ஜெபங்களை வைக்கலாம். ஆனால் நாம் பரிந்துரை ஜெபம் வைத்தாலும் வைக்காவிட்டாலும் காவல் தூதர்கள் இறைவனால் நமக்காக அனுப்பப்பட்டவர்கள், நம்மோடு உடனிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளத்தான் இன்றைக்கு தாயாம் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. வரலாற்றில் புனித ஜோன் ஆஃப் ஆர்க் காவல் தூதர்கள் அவரை வழிநடத்தியதாகவும் போர் நேரங்களில் அவரோடு உடனிருந்ததாகவும் அவர் பல்வேறு இடங்களில் அறிவித்திருக்கிறார். அதே போல பிரெஞ்சு தேசத்தைச் சேர்ந்த புனித கேத்தரின் லபோர் என்று சொல்லப்படுகிற ஒரு அருட்சகோதரி காவல் தூதர்களுடைய உடனிருப்பையும் அவர்களுடைய வழி நடத்துதலையும் பல்வேறு சூழல்களில் அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதை தன்னுடைய சுயசரிதையில் அவர் எழுதியிருக்கிறார். அதே போல ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு பிரபலமான மாத இதழ் ஒன்று ஆங்கிலத்தில் இருக்கிறது.
இரண்டு நிகழ்ச்சிகளை அவர்கள் பிரசுரம் செய்திருந்தார்கள். அதாவது செல்போன் பேசிக்கொண்டே ஒரு பெண் ரயில்வே பிளாட்ஃபார்மிலிருந்து அவர் அந்த ட்ராக்கை நோக்கி தவறி விழுகிறார். அந்த நேரத்தில் ஏதோ ஒரு சக்தி, அதாவது அந்த பெண் சொன்னது, காவல் தூதர்கள் தான் என்னை காப்பாற்றி மறுபடியும் என்னை பாதுகாத்தார்கள், இல்லை என்றால் அந்த ரயிலினால் நான் நசுக்கப்பட்டு இறந்திருப்பேன் அப்படி என்று ஒரு சாட்சியத்தை கூறியிருந்தார். அதே போல அமெரிக்காவில் காரில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு விபத்து ஏற்படுகிறது. காருக்குள் இருந்த அந்த 3 பேருமே நசுங்கி அந்த காரினுள் இருக்கிற பொழுது அந்த ஆள் அரவமற்ற இடத்துல 2 வெள்ளை ஆடை அணிந்த இருவர் இவர்களை காப்பாற்றிய பிறகு அந்த இருவரையும் அவர்கள் காணவில்லை. எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் யார் என்று இதுவரையும் தெரியவில்லை என்கிற ஒரு செய்தியையும் கொடுத்திருந்தார்கள். இந்த உதாரணங்களை கொடுப்பதற்கான காரணம், காவல் தூதர்கள் உண்மையாகவே பிரசன்னமாக இருக்கிறார்கள், நம்மோடு உடனிருக்கிறார்கள். ஆகவே அன்புமிக்க பெற்றோர்களே, பெரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு காவல் தூதர்களை நோக்கிய ஜெபத்தை அறிமுகப்படுத்தி அதே நேரத்தில் பயணம் செய்வதற்கு முன்பாக, முடிவெடுப்பதற்கு முன்பாக, அல்லது தேர்வுகளுக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய காவல் தூதர்களை நோக்கி நாம் ஜெபிக்கிற பொழுது அவர்கள் இறைவனுடைய உண்மையான தூதர்களாய் நம்மோடு உடனிருப்பார்கள், நம்மை பாதுகாப்பார்கள், நம்மை வழிநடத்துவார்கள், இறைவனிடத்தில் நமக்காக பரிந்து பேசுவார்கள் என்கிற உண்மையை உணர்ந்து காவல் தூதர்களிடத்தில் உருக்கமாக ஜெபித்து அவர்களுடைய உதவியை நாட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.